வரலாற்று சிறப்புமிக்க கிழக்கின் சின்ன கதிர்காமம் என்று அழைக்கப்படும் திருகோணமலை வெருகலம்பதி ஸ்ரீ சித்திரவேலாயுதர் சுவாமி தேவஸ்தான கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு சிறப்பு யாக பூஜைகள் நடத்தப்பட்டன. விநாயகப் பெருமான், சித்திரவேலாயுத பெருமான் ஆகிய மூர்த்திகளுக்கான பிரதான கும்பங்களும் ஏனைய பரிவார மூர்த்திகளுக்குமான கும்பங்களும் வீதி பிரதட்சணம் நடைபெற்றது. ராஜகோபுரம் மற்றும் ஏனைய கோபுர கலசங்களுக்குமான கும்பாபிஷேகம் முதலில் இடம்பெற்றது. வேத மந்திர தோத்திரங்கள் ஓதப்பட மங்கள வாத்தியங்கள் முழங்க சுபமுகூர்த்தத்தில் வெருகலம்பதி ஸ்ரீ சித்திரவேலாயுத பெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. மகா கும்பாபிஷேக கிரியைகளில் அதிகளவிலானவர்கள் கலந்து கொண்டனர்.